tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் 2025 பங்குனி உத்திரம் எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். பங்குனி மாதத்தில் பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் இணைந்து வருவது என்பது சிறப்பான ஒரு விஷயம். இந்த நன்னாளில் முருகப்பெருமான் ஆலயங்களிலும் சிவபெருமான் கோவில்களிலும் திருக்கல்யாண விழா களைகட்டும். பங்குனி உத்திர நாளில் விரதமிருந்து முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபட்டால் கல்யாண வரம் கைகூடி வரும். 2025 பங்குனி உத்திரம் வரும் ஏப்ரல் 11 2025 வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம் உத்திர நட்சத்திரம் ஆரம்பமாகும் நேரம் ஏப்ரல் 10 2025 பிற்பகல் 12:20 மணிக்கு உத்திர நட்சத்திரம் ஆரம்பமாகி ஏப்ரல் 11 2025 பிற்பகல் 3 மணிக்கு நிறைவடைகிறது. மீண்டும் ஒருமுறை 2025 பங்குனி உத்திரம் ஏப்ரல் 11 2025 வெள்ளிக்கிழமை வருகிறது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.